இந்த நாடகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஏன் நம்ம சபைக்கு வரணும்? ஒருவேளை சபைக்கு நம்ம தொடர்ந்து வரல அப்படின்னா எந்த அளவுக்கு பிசாசு நமக்குள் கிரியை செய்ய போறான், தேவன் எந்த அளவுக்கு வேதனைப்பட போகிறார் அப்படின்றத குறித்து நானும் என்னுடைய பாஸ்டர் அம்மாவும் இந்த நாடகத்தை செய்யலான் இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். ஒரு தம்பி ஆலயத்துக்கு ஒழுங்காக வந்துட்டு இருந்தான். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு வர அவனுக்கு பிடித்தம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அவன் வாழ்க்கையில் அவன் மதுக்கு அடிமையாயிட்டான், சிகரெட்டுக்கு அடிமையாயிட்டான், போதைக்கு அடிமையாயிட்டான், தேவையில்லாத பழக்கம், கெட்ட சகவாசங்கள். இது நிமித்தமாம் தேவன் அவன் மேல் வைத்திருந்த தரிசனமும் திட்டமும் நிறைவேறாம போக ஆரம்பிச்சிருச்சு. அவன் அது நிமித்தமா நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய அந்த தம்பி இன்று ரோட்டோரத்துல படுத்து குடிச்சு, யாராவது சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாது, எவனா சர்ச்சுக்கு அதுக்கு இதுக்குன்னு கூப்பிட்டீங்க தொலைச்சிருவேன். சர்ச்சுக்கு போய் என்னடா கண்டீங்க, பெருசா என்னடா பேசிட்டீங்க? ஏய்
Ring ring ring.
Hello
Hello Benny,
பாஸ்டர்மா சொல்லுங்கம்மா.
ஏன் இப்பெல்லாம் நீ சர்ச்சுக்கே வர்றதில்ல?
அம்மா சர்ச்சுக்கு எனக்கு வேலை அதிகமாக இருக்குமா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேம்மா இப்போ.
நீ முன்னாடிலாம் நல்ல பையனா ஏசப்பாக்கு கீழ் பயந்து சர்ச்சுக்கு வந்துட்டு இருந்தீல்ல, இப்போ மட்டும் ஏன் வர மாட்டேங்கிற?
இல்லைம்மா நான் ஒழுங்காக வரேம்மா, சர்ச்சுக்கு வரேம்மா. எனக்கு சர்ச்சில் வந்து என்னம்மா ஒரு பிரயோஜனமும் இல்லையம்மா, நல்லாவே இல்லையம்மா. நான் சர்ச்சுக்கு வரேம்மா, நம்ம நேராக பேசுவோம்மா.
சரி,
டக் டக். பாஸ்டர்மா பிரைஸ் லார்ட்.
பேசாது.
நல்லா இருக்கீங்களா பாஸ்டர்மா? பாஸ்டர் ஐயா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆனா நல்லா இருக்காங்களா? ஓகே பாஸ்டர்மா சொல்லுங்க. பாஸ்டர்மா கூப்பிட்டு இருந்தீங்க.
நீ ஏன் இப்போல்லாம் சர்ச்சுக்கே வர்றதில்ல?
பாஸ்டர் நான் எனக்கு சர்ச்சு பாஸ்டர்மா நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் பாஸ்டர்மா. சர்ச்சுக்கு வர்றதுக்கு எனக்கு டைமே இல்லை பாஸ்டர்மா. அதனால தான் நான் சர்ச்சுக்கு வர முடியல பாஸ்டர்மா. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சுக்கு வந்து என்ன பாஸ்டர்மா பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் வாழ்க்கை மாற மாட்டேங்குது, நான் நல்ல நிலைமைக்கு வர மாட்டேங்கிறேன், எனக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே பாஸ்டர்மா. அதனால் என் என் மனைவியும் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா, என் பிள்ளைங்க நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு சர்ச்சுக்கு வர்றதுக்கே பிடிக்கல பாஸ்டர்மா. அதனால நான் சர்ச்சுக்கு வரல பாஸ்டர்மா.
இந்த இந்த கிளாஸ்ல இருக்க தண்ணியை வச்சு நீ சர்ச்சில் ரெண்டு ரவுண்ட் சுத்திட்டு வா.
பாஸ்டர்மா, கீழே கொட்டாம தண்ணி கொண்டு வந்துட்டேன் பாஸ்டர்மா.
Very good. இப்போ எப்படி நீ தண்ணியை கீழே கொட்டாம கொண்டு வந்த?
என்னை ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நான் அதை மெதுவாக கொண்டு வந்தேன் பாஸ்டர்மா. அதனால தான் அது கீழே கொட்டவே இல்லை.
Very good. அதே மாதிரி தான் நீ சர்ச்சில் மித்தவங்க யாரையும் பார்க்காம ஏசப்பா மட்டும் பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாம் நடக்கும். நீ பக்கத்தில் இருக்கவங்க யாராச்சும் நீ ஏதாவது சொன்னாங்க அப்படிலாம் பார்த்துருந்தா உனக்கு எதுவுமே நடக்காது. மனுஷனுக்கு
எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி இயேசு. நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க பாஸ்டர்மா, எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்க சொல்லி கொடுத்தீங்களா கடைசி கிளாஸ்ல, எனக்கு ஞாபகம் இருக்கு பாஸ்டர்மா. கண்டிப்பா என்ன ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்க சொல்லி கொடுத்திருக்கிறீங்க, வாலிபன் தன் வ- தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான், தேவனோட வசனத்தினால. கண்டிப்பா இனிமேல் நான் சர்ச்சுக்கு ரெகுலரா வரேன் பாஸ்டர்மா. இனிமேல் நான் சர்ச்சுக்கு வராம இருக்கவே மாட்டேன் மாட்டேன் பாஸ்டர்மா. என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆண்டவர்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் முழங்கால் படியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் பாஸ்டர்மா. எனக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்மா.
ஏசப்பா, இனிமேல் பென்னி நீங்கள் எப்போவுமே சர்ச்சுக்கு வரதுக்காக உதவி பண்ணுங்க ஏசப்பா. இனிமேல் பென்னியோட வாழ்க்கையெல்லாம் மாற்றுங்க ஏசப்பா. இனிமேல் அவங்க நல்லபடியாக இருக்கணும் ஏசப்பா. God bless you.
Thank you பாஸ்டர்மா. இனிமேல் நான் ஒழுங்கா சர்ச்சுக்கு வரேன். Thank you.